அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நூல் புரோட்டா. நூல் புரோட்டா வெரி ஈஸியாக சிம்பிளாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. புரோட்டாவே போட தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை ஈஸியாக போட்டுடலாம். மாவை பிசைஞ்சு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். நான் இதுக்கு இன்றைக்கி எடுத்திருக்கேன் ரெண்டு கிலோ மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான உப்புத்தூள், ஜீனி, இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு நம்ம மாவில் ஊற்றி பசைய போகிறோம். சும்மாவுமே மாவில் அப்படியே போட்டும் நீங்கள் பசையலாம். அப்போ ஒரு ஒரு இடத்துல நிற்கும் உப்பு, ஒரு இடத்துல நிற்கும் உப்புத்தூள் போட்டிங்கன்னா. அப்போ ஜீனி போடும்போது ஜீனி கூட கரைஞ்சிரும். ஆனால் உப்புத்தூள் தான் அந்த இடத்துல நின்றுக்கும். அதனால் தண்ணியில் கலந்து விட்டு நீங்கள் இந்த மாதிரி போடும்போது கலந்து எல்லாத்துலேயும் மாவு எல்லாத்துலேயும் கலந்துரும். ரெண்டு முட்டை எடுத்துக்கிட்டேன். அது மாவில் சேர்த்தாச்சு. மாவை நல்லா மைதா மாவை நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் பெரிய அகலமான ஒரு சட்டியில் எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டையை ஊற்றியாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த உப்புத்தூள், கொஞ்சமாக சீனி, அதில் தண்ணி ஊற்றிக்கிங்க. இது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் அதுக்கு மாவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நீங்கள் கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு விட்டு எடுக்கணும். நல்லா அழுத்தி விட்டு இதை மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மூணு மணி நேரம் அப்படியே மாவு நல்லா மூடி போட்டு ஊறுனுச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவை ஊற விட்டாச்சு. மாவை பிசைஞ்சிட்டு இந்த கேப்பில் நம்ம வந்து இதுக்கு சால்னா ரெடி பண்ணிக்கலாம், கோழி குருமா ரெடி பண்ணிக்கலாம். மாவை நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வேறு என்ன வேலை இருக்கோ அதை பார்த்துட்டு வந்து அதுக்கு தொட்டுக்க என்ன செய்ய போகிறோம், சால்னா என்ன வைக்க போகிறோமோ அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம எடுத்து மாவு பிசைய போகிறோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மாவு பிசைஞ்சிங்கன்னா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்படி கையை வச்சு பார்க்கும்போது அப்படியே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இதை மாதிரி தான் இருக்கணும். மாவு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஊறி அழகாக பிசைஞ்சு வந்துருச்சு. நம்ம எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஒரே சேஃபில் உருண்டைகளாக உருட்டி நம்ம போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு தாம்பூலத்தை எடுத்து நல்லா பெரிய தாம்பூலத்தை எடுத்து நீங்கள் அதை பெரட்டி போட்டுக்குங்க. பெரட்டி போட்டுட்டு நம்ம நல்லா வளர்த்துட வேண்டியதான். நம்ம எப்போதுமே பன் புரோட்டா இது மாதிரி எல்லா புரோட்டாக்கும் வந்து நம்ம விசிறி விடுவோம். அப்படிலாம் விசிறாமல் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து வளர்த்து விட்டு நடுவில் கீரல் போட்டு நம்ம அதை உருட்டி தட்டி விட்டு போட போகிறோம். அவ்வளோதான். இது வந்து நூல் புரோட்டா இப்படி தான் இருக்கும். இப்போ நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்.
இப்போ நம்ம சகலில் வச்சு வளர்த்துட்ருக்கோம். நல்லா மெல்லிசாக நல்லா திரட்டி கொண்டு வந்துடணும். ஒரு பக்கம் ஹார்டாக ஒரு பக்கம் வந்து மெல்லிசாக இருந்துச்சுன்னா கூட உங்களுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம கத்தி வச்சு நம்ம அதில் எல்லாத்துலேயும் நடுப்பற கோடை விட்டாச்சு, கோடு போட்டு விட்டாச்சு. போட்டுட்டு இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் மாவை சுருட்டி கொண்டு வரலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இது மாதிரி ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் திரட்டி கொண்டு வந்து ஒன்று சேர்க்கலாம். இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லேயும் நான் இதுலேயே நான் அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதையும் பாருங்கள், அதையும் ஈஸியாக எடுத்துடலாம். எது உங்களுக்கு ஈஸியாக சௌரியமாக இருக்கோ அது போல் செஞ்சுக்கிங்க. இது செ இப்படி செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நம்ம எல்லா மாவையும் ஒன்றா திரட்டி இப்படி கொண்டு வரும்போதும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது வேறு மாதிரி நம்ம ஒரேடியாக கீரல் போட்டதோடு உடனே எடுத்து ரெண்டையும் ஒன்றா ஒரு அடி அடிச்சு விட்டு ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நம்ம ஒன்று சேர்த்து குட்டியாக ஒரு கை உள்ளங்கை அளவுக்கு திரட்டி விட்டுட்டு திரும்ப நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுக்க போகிறோம். அது மாதிரியும் பண்ணலாம். இப்போ நான் இன்னொரு முறையும் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், இதை பாருங்கள். இது வந்து நம்ம திரட்டி விட்டு நம்ம மெல்லிசாக திரட்டி விட்டோம்னா நமக்கு அந்த நூல் புரோட்டாவுடைய இது கிடைக்காது. ரொம்ப மெல்லிசாக திரட்டிட்டோம்னா, அதுக்காக தான் நான் இப்படி மெல்லிசாக போட்டு காட்டியிருக்கேன். கொஞ்சம் உள்ளங்கை அளவுக்கு மட்டும் நீங்கள் திரட்டி விட்டு போட்டிங்கன்னா சூப்பராக நூல் நூலாக வரும். இதில் வந்து நூல் புரோட்டா வந்து நம்ம அடித்தாச்சு போட்டு எடுத்து அதில் அந்த மெல்லிசாக நம்ம வளர்த்து விட்டதுனால அவ்வளோக்கு நூல் நூலாக வரல. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இருந்தாலும் இன்னொரு முறை நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. நல்லா வளர்த்து விட்டு இந்த மாதிரி கீரல் போட்டுக்குங்க. ரெண்டு சைடுமே ரெண்டு சைடு எட்ஜிலையுமே கட் பண்ணிடாத அளவுக்கு நீங்கள் நடுவை ஹோல் ஹோலை போட்டுக்கணும். நடுவில் மட்டும் கோடு போட்டுக்குங்க. இப்போ இதே மாதிரி நீங்கள் எப்படி எடுத்துருங்க. இப்படி எடுத்தீங்கன்னா சூப்பராக வரும். சகலில் ஒட்டிடாமல் அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். அதை எடுத்து ஒரு தட்டு தட்டிக்க வேண்டியதான். சகலில் எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கமாகவும் ரெண்டு சைட்லையும் நீங்கள் அப்படியே சுருட்டி கொண்டு வந்துடணும். இந்த மெத்தடை நீங்கள் பார்த்துக்குங்க. இதை மாதிரி சுற்றி கொண்டு வந்து ஒன்று மேலே ஒன்று வைக்கும்போது பிரிஞ்சே போகாது. இந்த மாதிரி புரோட்டாலாம் பிரிஞ்சு போகாது, நல்லா அப்படியே இருக்கும். நல்லா அடுக்கடுக்க நமக்கு கிடைக்கும். இந்த உள்ளங்கை உள்ளங்கை அளவு தான் நம்ம வந்து அதை திரட்டி விட்டு போட போகிறோம். இந்த அளவு திரட்டி விட்டு போட்டாலே போதுமானது.
ரொம்ப மெல்லிசாக தட்டிட்டீங்கன்னு சொன்னாக்கா நல்லா இருக்காது. இந்த மாவை வந்து நம்ம தோசைக்கல்ல சூடு காட்டிட்டு நம்ம தட்டி வச்சதை போட்டோம் இல்லையா, போட்டு கொஞ்சம் ரெண்டு பக்கமும் நீங்கள் எண்ணெய் ஊற்றாமல் நீங்கள் வ வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சென்ட்ரு பார்த்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த சென்டரில் புரோட்டாவை அப்படியே இழுத்து விட்டு இழுத்து விட்டு நீங்கள் எடுத்து போட்டிங்கன்னா அந்த பொன்னிறமாக அப்படியே வரும். அடுத்த பக்கம் இப்போ முருவலாயிடுச்சு, அதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது முருவலாயிடும். ரெண்டையும் அதே போல் எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு அது மாதிரி எடுக்கணும். இது வந்து புரோட்டா போடுறதுக்கு இது ஒரு டிப்ஸு, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி புரோட்டா போட்டு பார்த்தீங்கன்னா என்ன மாடல் நீங்கள் போட்டாலும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி இதை மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக சைடில் சென்டரில் எல்லா பக்கமும் உங்களுக்கு முருவலாக அந்த புரோட்டா வெந்து போய் செம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், பஞ்சு போல் இருக்கும், மாவு உள்ளே நிற்காது, நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் வேணுமா தான் ட்ரை பண்ணிக்கிங்க. ட்ரை பண்ணி ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். புரோட்டானாலே எண்ணெய் ஐட்டம் தான். எண்ணெய் ஐட்டம் நம்ம வந்து மைதா மாவில் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நமக்கு வந்து புரோட்டான்னா பிள்ளைங்க எல்லோருக்கும் பிடிச்ச ஒரு விஷயம், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடிய விஷயம். அதனால் எப்போயாச்சும் ஒரு தடவை செய்யும்போது இதை மாதிரி நிறைய நல்லா மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் நல்லாயிருக்கும்.
அதனால் இது நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்துச்சு. பெரிய ஹார்ட் ஒர்க் எதுவுமே இருக்காது, எல்லாமே ஈஸியான மெத்தடை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மாவுக்கு வந்து ஒரு கிலோ மாவுக்கு ஒரு நானூறு நானூறு மில்லி தண்ணி, அரை லிட்டர் தண்ணி தேவைப்படாது, நானூறு மில்லியே தேவைப்படும். அது அவ்வளோதான். அந்த கணக்கில் நீங்கள் ரெண்டு கிலோவுக்கு மாவு ஊற்றிக்கிங்க. அதுக்கு கொஞ்சம் மாவு கொஞ்சம் இழுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட குறைச்சி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுதான் அளவு, கரெக்டாக இருக்கும். இது மாதிரி போட்டு நம்ம இப்போ வளர்த்தெடுத்தாச்சு.
நல்லா முருவலாக அடித்து எடுத்துட்டோம். எடுத்து வச்சு இப்போ சகனை திருப்பி போட்டு அடித்து எடுத்திங்கன்னா நூல் புரோட்டா இவ்வளோ தான் அழகாக சூப்பராக பஞ்சு பஞ்சாக நூலுல எவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
நான் இதை சுற்றி எடுக்கும்போதே காலியாகிட்டு, அதனால் நான் வச்சு ஃபுல்லாக வச்சு வீடியோ எடுத்து அனுப்ப எனக்கு புரோட்டா இல்லை, பசங்க எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி மெல்லிசாக திரட்டி போட்டிங்கன்னா எந்த பிரயோஜனமும் இருக்காது. இது சாதாரண புரோட்டா மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். டேஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.